கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை 112ஆம் சங்கீதம் 4வது வசனம். செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும், அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன். எனது அன்பு இறைமக்களே, இந்த 112ஆம் சங்கீதம் தாவீது அவர்கள் எழுதுகிற ஒரு சங்கீதம். அது 112ஆம் சங்கீதம். ஒரு சில குறுகிய வசனங்கள் அதில் காணப்பட்டாலும் அது துவக்க வசனத்திலே கர்த்தருடைய கட்டளைக்கு பயந்து நடக்கிறவர்கள் அப்படின்னு துவங்கி இந்த 4வது வசனத்திலே செம்மையானவர்களை பற்றி எழுதுகிறார். செம்மையானவர்கள் எப்படி இருப்பாங்க, செம்மையானவர்களுக்கு என்ன நடக்கும், செம்மையானவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற நன்மைகள் என்ன என்பதை பதிவு செய்து, செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். அது எவ்வளவு பெரிய கிருபை பாருங்க. செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். அது மட்டும், அதை விட மேல போய் சொல்றாரு, அவர்கள் எப்படி இருப்பாங்க? அவர் மன உருக்கம் உள்ளவர்களா இருப்பாங்க, இரக்கம் உள்ளவர்களா இருப்பாங்க, நீதி உள்ளவர்களா இருப்பாங்க. அப்போ நாம் இதிலிருந்து என்ன தெரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், செம்மையானவர்கள் இருப்பதற்கு அந்த தகுதியை, அந்த பாக்கியத்தை முதல்ல நம்ம பெற்றுக்கொள்வோம். செம்மையானவர்களாக கிறிஸ்தவர்களை நீங்களும் நானும் ஆண்டவருடைய பார்வையிலே இருப்போம் என்று சொன்னால் நமக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். அப்போ அதுக்கு அதனுடைய விரிவாக்கத்தை நீங்க பார்த்துக்கலாம். வேதனையிலே சந்தோஷம் இருக்கும், பாடுகளிலே ஆசீர்வாதம் இருக்கும், அப்படி எடுத்துக்கொள்ளணும். ஆனால் என் அன்பு இறை மக்களே, நாம் செம்மையானவர்களாக வாழ்க்கையில பதிவு செய்து கொள்வோம். ஆண்டவர் செம்மையானவர்களுக்கு நன்மையானதை தருவார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.